வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தனோஜ். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காண்டி நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி சுவிட்சர்லாந்துல இருந்தும் வேலை வாய்ப்பு எடுக்கிறது என்ன மாதிரின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அதெல்லாத்தையும் வந்து நான் சில சில வீடியோக்களை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சில வெப்சைட்டும் உங்களுக்கு அதிலேயே தந்திருப்பேன். அதை தவிர வந்து மேலதிகமாக இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து விஷயம் வந்து ஒரு ஆளை வேலைக்கு எடுக்க கண்டிப்பாக இங்கே சுவிட்சர்லாந்தில் தேவைப்படுற பத்து விஷயம், அதைத்தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தில் வந்து வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வம் காட்டியிருக்கீங்க. இப்போ எங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா, மலேசியா, இந்தியா, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்ல இருந்து வந்து இங்கே சுவிட்சர்லாந்தில் வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வம் காட்டி வர்றீங்கன்றது தெரியுது. ஏன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்லையும் கூடுதலான ஆட்கள் அப்படித்தான் எப்படி அப்ளை பண்ணுறது, how to apply என்றது தான் எல்லாரும் கேட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன செய்யணுமெண்டா, மெயினாக வந்து டிரெக்டாக வந்து இங்கே நீங்கள் அப்ளை பண்ணி வாரதுன்றது வந்து மிக மிக குறைந்தபட்சமே சாத்தியமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற கம்பெனியில் வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆளை வேலைக்கு எடுக்க வந்து அவைக்கான தேவைகள் எல்லாத்தையும் வந்து பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டியது மிக முக்கியமா இருக்கும். அதுல ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான வீடு எடுத்து கொடுக்க வேண்டி வரும். மற்றது வந்து உங்களுக்கான செலவுகள், இங்க வந்து அவை உங்களுக்கு கட்ட வேண்டிய செலவுகள் கொஞ்சம் இருக்கு, அதெல்லாத்தையும் வந்து அவையே பொறுப்பெடுக்கிற மாதிரி வரும். அப்படியான விஷயங்கள் வரைக்குள்ள வந்து இங்கே இருக்கிற கம்பெனிகள் வந்து அதை விரும்பாது. ஏன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்து நாடு, அதாவது யூரோப் யூனியன்ல இருக்கிற ஒரு ஆளை வந்து வேலைக்கு எடுத்தா இந்த பிரச்சனை ஒன்றும் அவைக்கு வராது. ஏன்னா அவை சிம்பிளா வந்து இங்கே அவையே வந்து இங்கே இருக்கலாம். அதோட இங்கே இருக்கிற ஆட்களோட சம்பளமே அவைக்கு போதுமானதா இருக்கு. ஆனா இப்ப வெளிநாட்டுல இருந்து எடுக்க போது அவைக்கு அந்த எக்ஸ்ட்ராவா அந்த வீட்டு காசுகள் அதெல்லாத்தையும் கொடுத்து மிச்சம் குறைஞ்ச ஒரு சம்பளம் தான் உங்களுக்கு கைக்கு வர்ற மாதிரி இருக்க போகுது. அப்படியான சில பிரச்சனைகள் இருக்கு. அதாவது அந்த வீடுகள் தேடி எடுத்து கொடுக்கணும் என்ற பட்சத்துல வந்து அதை வந்து பெருசாக இந்த கம்பெனிகள் வந்து விரும்புறையில. நீங்களா இங்க நாட்டுக்கு உள்ள வந்துட்டீங்களன்ட்டு சொன்னா அது வந்து அடுத்த கட்டமானது. அதாவது நீங்களே வந்து அப்ளை பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்ப அதனால வந்து நாங்க இந்த வீடியோல இப்ப என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வேலைதாரர் ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள் இருக்கு. அதாவது ஒரு ஆள் வேலைக்கு எடுக்க அவை என்னென்ன செய்யணும்ன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல வந்து முதலாவது வந்து அதை வந்து உங்களுக்கான கான்ட்ராக்ட் வந்து எழுதணும். அதாவது வந்து உங்களுக்கு எவ்வளவு சம்பளம், என்ன உங்களோட ஃபுல் டீட்டெயில் போட்டு, உங்களோட அட்ரஸ் போட்டு, எந்த நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு கான்ட்ராக்ட் வந்து அதை உங்களுக்கு ரெடி பண்ணணும். அந்த அப்படி ரெடி பண்றது இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேர் இருக்கணும், மற்றது இவர் எந்த கம்பெனியில வேலை செய்ய போறாருன்றது அந்த கான்ட்ராக்ட்ல இருக்கணும். அதே நேரம் எவ்வளவு டியூரேஷன் இருக்கணும், எவ்வளவு காலத்துக்கு வேலை செய்ய போறா இந்த கம்பெனியில இருக்கணும். அது வந்து அன்லிமிட்டட் டைம் இருக்கலாம். அதாவது டியூரேஷன் இல்லாம நீங்க தொடர்ந்து வேலை செய்யற மாதிரி, நீங்க போகும் வரைக்கும் வேலை செய்யற மாதிரியும் இருக்கலாம். அதே நேரம் வந்து இங்க இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, பன்னெண்டு மாசம் தவிர பதிமூன்றாவது மாச சம்பளம் என்ற மாதிரியும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு சொல்லி அதுவும் இடம் பெற்றிருக்கணும். எவ்வளவு நேரம் அவர் ஒரு கிழமைக்கு வேலை செய்யணும், மற்றது வந்து அவருக்கு ஓவர் டைம் இருக்கா, நைட் டைம் இருக்கா, அவருக்கு எவ்வளவு நாள் வெக்கேஷன், எத்தனை நாளைக்கு அவருக்கு ஒரு வருஷத்துக்கு லீவ் கிடைக்குது என்ற ஃபுல் டீடைல் வந்து அந்த கான்ட்ராக்ட்ல இடம்பெற்றிருக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது என்ன விஷயம் இருக்கணும் என்று பாத்தீங்கன்னா, சோஷியல் செக்யூரிட்டி டாக்ஸஸ். இது வந்து சுவிட்சர்லாந்துல வேலை செய்யற எல்லாருமே வந்து கட்ட வேண்டிய ஒரு தொகை. இது என்னென்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பென்ஷன் காசு மாதிரி இது வந்து ஃபர்ஸ்ட் பில்லர்னு சொல்லுவாங்க. இது வந்து சுவிட்சர்லாந்தில் வேலை செய்கிற அனைவரும் கட்ட வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து ஒரு வேலையாளுக்கு நீங்கள் புதுசாக எடுக்க வந்து இதையும் வந்து அதை செய்திருக்கணும். இது வந்து எல்லாருமே செய்ய வேண்டியது. செய்யாமல் இருக்கலாமான்னு சொன்னால் அந்த ஆப்ஷன் இங்கே கிடையவே கிடையாது. எல்லாரும் செய்திருக்க வேண்டியது. இது வந்து ஆகஃபோன்னு சொல்லுவாங்க, ஏஹெச்வி என்று. இது வந்து சோஷியல் செக்யூரிட்டி டாக்ஸஸ். இது வந்து எவ்வளவு வீதத்தில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு தசம் மூன்று வீதமும், மற்றது வந்து ஏஎல்வின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு வேலை இல்லாத போது பே பண்ணுறதுக்கான அது வந்து ஒன் பாயிண்ட் ஒன் வீதமாகவும் வந்து வரும். இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் இந்த சோஷியல் செக்யூரிட்டி டாக்ஸஸ்ல கட்ட வேண்டியிருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா செகண்ட் பில்லராக வந்து உங்களோட பென்ஷன், அதுதான் வந்து இங்கே செகண்ட் பில்லராக இருக்க போது அதுவும் வந்து இங்கே கட்டாயம் கழிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் சுவிட்சர்லாந்தில் இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு வேலை தருபவரால் வந்து கட்டப்பட வேண்டியது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை இடத்துல வந்து மூன்றில் ஒரு பங்கு கட்டினா மூன்றில் ரெண்டு பங்கு நீங்க கட்டுவீங்க. சில இடத்துல வந்து மூன்றில் ரெண்டு பங்கு வேலை இடத்தை கட்டினா மூன்றில் ஒரு பங்கை வந்து நீங்க கட்டுவீங்க. இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. வேலை இடங்களை பொறுத்து மாறுபட்டு ஒன்று இருக்கும். அது பெரிய கம்பெனியா இருந்தா ஒரு ஒரு விதமாயும் இருக்கும், அதே நேரம் சின்ன இருந்தா சின்ன ஒரு விதமாயும் இருக்கு. சில இதுல வந்து முழுசா நீங்களே கட்டுற மாதிரியும் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பென்ஷன் காசு வந்து கொஞ்சம் மாறுபட்டு கொண்டே இருக்கும். இதுல வந்து கம்பெனியை பொறுத்தது, இதை வந்து என்ன மாதிரி செய்ய போறோம்ன்றதை வந்து அவை தான் வந்து முடிவெடுக்க போயிடும். ஆனா உங்களுக்கு விருப்பம் என்றா நீங்க மூன்றாவது பில்லராக வந்து இங்க திருத்த சொயலன்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து நீங்க செய்து கொள்ளலாம். இப்படி நீங்க செகண்ட் பில்லரா செய்யறது வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க பென்ஷன் எடுக்கும் போது அதுக்காக வரப்போற காசைத்தான் இந்த செகண்ட் பில்லர்ல வந்து சேமிப்பாங்க. ஸோ இந்த காசும் வந்து கட்ட வேண்டியது கண்டிப்பா உங்களோட கடமை. இதுவும் வந்து அந்த கான்ட்ராக்ட்ல எல்லாமே இடம்பெற்றிருக்கும். மற்றது பாத்தீங்கன்னா தொழிலிடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா அதுக்கு பே பண்றதுக்குன்ற மாதிரி அதுவும் வந்து செய்ய வேண்டியது அவங்க கடமையா இருக்கும். அதாவது வந்து ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பா செய்திருப்பினா ஒரு வேலை இடத்த உங்களை வேலை கெடுக்க கண்டிப்பா ஒரு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் அதை செய்திருக்கணும். அப்படி செய்து இருக்காட்டி நீங்க கண்டிப்பா அவைய கேட்கலாம். நீங்க உங்களோட பிரைவேட்டா வந்து நீங்க அதை செய்ய வேண்டியிருக்காது. பிரைவேட்டா உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்தாலும் நீங்க வேலை இடத்து ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ்லயே வந்து கிளைம் பண்ணலாம். மற்ற அஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட எல்லா சிஸ்டம் வந்து சுவிஸ் இமிகிரேஷன் சிஸ்டத்துக்குள்ள வருதா, உங்களுக்கு வேலை செய்யறதுக்கான அனுமதி இங்க இருக்குதா என்றதை பற்றி பார்க்கணும். அதுவும் வந்து வேலை இடத்தாக்களோட வேலை தான் உண்டு. இப்ப நீங்க இங்க வந்து இந்த கம்பெனியில வேலை செய்யலாம்னு சொல்லி அதை வந்து இந்த இமிகிரேஷனோட வந்து செக் பண்ணி பார்க்கணும். இவருக்கு வந்து இங்க வேலை செய்யலாமான்னு சொல்லி அதுக்கு விவிலிக்குங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அலவன்ஸ் இருக்கா இங்க வேலை செய்யறதுக்கு அந்த மாதிரி அதை செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுவும் வந்து வேலை இடத்த ஒரு வேலைக்கு ஒரு ஆள் எடுக்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. மற்றது வந்து வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு இங்க வர்றவங்களுக்கு கொஞ்சம் டாக்ஸ் விஷயத்துல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அதே வந்து உங்களோட வேலை இடத்துல வந்து அவை கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. என்னன்னா உங்களுக்கு வந்து சுவிஸ்லேயும் வந்து வித் ஹோல்டிங் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க சுவிஸ்லேயும் வந்து டாக்ஸை கழிச்சு கொண்டு தான் உங்களுக்கு சம்பளம் வேற மாதிரி இருக்கும். அதே நேரம் சில நேரம் நீங்க உங்களோட நாட்டிலையும் வெளிநாட்டிலேருந்து வரவங்களும் வந்து அங்கேயும் டாக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கலாம். ஸோ அதுக்கான வந்து அந்த டாக்ஸ் சிஸ்டத்தையும் வந்து கண்டிப்பா ஒரு வேலைக்கு ஒரு இடத்துல உங்களை எடுக்க அந்த நிறுவனம் வந்து கண்டிப்பா அந்த டாக்ஸ் சிஸ்டத்தையும் பார்ப்பாங்க. கூடுதலா வந்து ஃபாரின் ஆட்களுக்கு தான் இது இப்போ சேரும். இரண்டா உள்ளூர்ல இருக்கிறவங்கன்னு சொன்னா இங்க வந்து அவங்களே வந்து டாக்ஸ் கிளைம் பண்றது, அதாவது எண்ட் ஆஃப் இயர்ல வந்து அவங்க டாக்ஸ் கிளைம் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து இங்க குவாலன்ஸ்டர்னு சொல்லி அது மாசம் மாசம் அவங்களோட சம்பளத்திலேருந்து ஒரு பகுதி கழிஞ்சு போய் கொண்டே இருக்கும். அது வந்து இங்கேயே இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை செய்யறவங்களுக்காக அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதை வந்து கண்டிப்பா இந்த வேலை உங்களுக்கு தர்றவங்க வந்து பார்க்க வேண்டியது அவசியம். மற்றது வந்து ஃபேமிலி அலவன்ஸ் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டவருக்கு வந்து குழந்தைகள் இருக்கும் பட்சத்துல வந்து அவருக்கான குழந்தைகளுக்கான ஒரு தொகையும் வந்து அந்த வேலை இடத்துல வந்து கொடுக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து டொச்சில் வந்து ஹிந்தர் சுலாகன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஃபேமிலி சுலாகன்னு சொல்லுவாங்க. அப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஃபேமிலி அலவன்ஸ், வேறு அலவன்ஸ் இருக்கிறது எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. அது வந்து இப்போ ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து நான் சொன்ன மாதிரி சில கம்பெனிகள் கொடுக்கலாம், சில கம்பெனிகள் கொடுக்காம இருக்கலாம். மற்றது வந்து உங்களுக்கு பேமெண்ட் எப்படி டெலிவரி பண்றன்ற பற்றியும் அதை பார்ப்பினோம். ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே சுவிட்சர்லாந்தில் பேங்குக்கு தான் பேமெண்ட்ஸ் ஃபுல்லாக, எதுவுமே பே ஸ்லிப்போ எதுவுமே வந்து தர மாட்டாங்க, எல்லாமே டிரெக்டாக உங்களோட பேங்குக்கு தான் வரும். அதுவும் வந்து எண்ட் ஆஃப் மந்த்ல வந்து உங்களுக்கான சேலரி வந்து வந்துடும். குறிப்பாக வந்து சுவிட்சர்லாந்தில் கூடுதலான கம்பெனிகளில் வந்து இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிரும். ஸோ இதே வந்து ஒரு ஆளை வேலைக்கு எடுக்க கண்டிப்பாக அவங்களோட பேங்க் டீட்டெயிலையும் கேட்டு அறிஞ்சு அதையும் செக் பண்ணி கொள்வாங்க. மற்றது வந்து ஒவ்வொரு வருஷ கடைசியிலையும் வந்து உங்களுக்கான எவ்வளோ சம்பளம் தந்திருக்காங்க, எவ்வளோ இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு பொது செலவுகளுக்கு கட்டியிருக்கு, அதாவது வந்து சோசியல் செக்யூரிட்டி டேக்ஸஸ் எவ்வளோ கட்டியிருக்கு, அதே நேரத்துக்கு எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு கைக்கு வந்திருக்கு என்று சொல்லி எல்லா டீட்டெயிலும் போட்டு ஒரு டேக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு வந்து பேப்பர்ஸ் வேக் கொண்டு வந்து உங்களுக்கு எண்ட் ஆஃப் இயரில் வந்து வரும். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இது எண்ட் ஆஃப் இயரில் வராது, ஜனவரி ஸ்டார்ட்ல இல்லாட்டி எண்ட் ஆஃப் ஜனவரியில் கூடுதலானவருக்கு இது வந்து சேரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மார்ச்சில் வந்து டேக்ஸ் கிளைம் பண்ணணும். அதாவது வந்து உங்களுக்கு லாஸ்ட் இயர் என்ன வருமானம் பார்த்து நீங்கள் அடுத்த நெக்ஸ்ட் இயர் வந்து டேக்ஸ் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பே பண்ண சம்பளத்தை போட்டு எல்லாமே போட்டு ஒரு பேப்பர் வந்து உங்களுக்கு வரும். அதாவது வந்து சேலரி அனுவல் டிக்ளரேஷன் அந்த மாதிரி அது ஒரு பேப்பர் ஒர்க் கொண்டு உங்களுக்கு வரும். மற்றது வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வந்து உங்களோட சேலரி என்ன மாதிரியா சொல்லி சேலரி பேப்பர் வந்து அது வரும். கூடுதலாக எல்லா நாட்டிலையும் இருக்கிற ஒரு விஷயம் தான் அதுவும் வந்து. ஆனால் எங்கள் வேலை இடத்துல வந்து உங்களை செக் பண்ணி கொள்வாங்க, உங்களுக்கு என்ன வகையில் வேணும், இமெயிலில் வேணுமா இல்லை லெட்டர் மூலம் வேணுமான்னு சொல்லி அதையும் கேட்டு அறிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். நான் இப்போ சொன்ன விஷயம் எல்லாம் வந்து ஒரு வேலை இடத்துல வந்து உங்களுக்கு வேலை வாங்கிக்க அவை செக் பண்ணி கொள்ள வேண்டியது, நீங்க செக் பண்ணி கொள்ள வேண்டியதும். ஆனால் சுவிட்சர்லாந்துல வேலை எடுக்கணும்னு சொன்னா, வெளிநாட்டுல இருந்து நீங்க வேலை எடுக்கணும்னு சொன்னா நான் சொன்ன விஷயம் தான். அதாவது வந்து அங்கேயே ஒரு கம்பெனி மூலம் நீங்க பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு மிக இலகுவா இருக்கும். அதாவது வந்து பிரான்ச்சஸ் வந்து கூடுதலா வெளிநாடுகள்லாம் இருக்கும். இப்போ இங்கே இருக்கிற ஒரு கம்பெனி பிரான்ச் வந்து அங்கே இருக்கும். அங்கே நீங்க வேலை என்று எடுத்துட்டு அப்படியே இங்க வரது தான் உங்களுக்கு சுகமா இருக்கும். டிரெக்டா நீங்க இங்க அப்ளை பண்ணி வாரதுன்றது மிகவும் குறைவு. அதாவது வந்து ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு என்ன சொல்றது ஒரு மெடிக்கல் துறையில ஒரு டாக்டர் அப்படின்னு சொன்னா சில சான்சஸ் கூட இருக்கும். இப்ப டாக்டர் துறை, அதாவது மெடிக்கல் துறையில வந்து இப்ப நிறைய பேர் தேடிக்கொண்டிருக்காங்க, அதனாலதான் அதை சொன்னான். மற்றபடி வந்து சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்ணி வாரன்றது வந்து சாத்தியமற்றது. அதாவது வந்து நீங்க இங்க வந்துட்டு விசிட்டிங் விசால வந்துட்டு கூட அப்படி வேலைகளை தேடி எடுக்கலாமான்னு சொன்னா அதுவும் சாத்தியமற்றது. விசிட்டிங் விசால வந்து நான் சொன்ன மாதிரி அந்த வேலை இடங்கள் செக் பண்ணிக்க உங்களோட இமிகிரேஷன்ல வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்க விசிட்டிங் விசால இருக்கும்போது வேலைன்றது வந்து சாத்தியமே இல்லை. இல்லைன்னா நீங்க மேல் படிப்புகள் படிச்சு ஒரு கிராஜுவேஷனோட இல்லாட்டி நல்ல ஒரு தக என்ன சொல்ற தகமை வாய்ந்த ஒரு ஆளாக இருந்தா மட்டும்தான் நீங்க எடுப்பாங்க. அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் யூரோப்ல தேடிட்டு தான் அதுக்கு மேலதிகமாக தான் அங்கால தேடுவாங்க. அப்படித்தான் இப்ப நிலைமைகள் இருக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இன்றைக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.